மரணம் ஒரு மனிதனின் வாழ்கைக்கு முடிவு அல்ல. அதுதான் நித்திய பரலோக அல்லது நரக வாழ்விற்கு ஆரம்பம். ஒரு மனிதன் மரித்த பிறகுதான் அவனுடைய கிரியைகளின் பலன் கிடைக்கும். அன்றியும் ஒரேதரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. எபிரேயர் 9:27. மனிதன் மரித்த பிறகு அவனுக்கு நியாயத்தீர்ப்பு கிடைக்கும். கர்த்தருக்குள் வாழ்ந்து மரித்தால் மட்டுமே இயேசுவின் இரகசிய வருகை வரைக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கும். தற்கொலை செய்து மரித்தால் அவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. நித்திய நரகமே. எந்த பிரச்சனை என்றாலும் அதனை சுமந்து தீர்க்கும்படிக்கு நம் இயேசு உண்டு. அவர் உங்கள் பாவங்களை மன்னிக்க தன் ஜீவனைக் கொடுத்திருக்கிறார். எந்த ஒரு பாவியான மனிதனையும் மீட்க இயேசுவால் மட்டுமே முடியும். மனிதர்கள் இந்த பூமியில் செய்யும் பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் இவைகளுக்கு முடிவு மரணம் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் மரணத்திற்குப் பிறகுதான் அவன் இந்த பூமியிலே செய்ததற்கான பலன்கள் அவனுக்கு முடிவில்லாத பரலோகத்தை அல்லது நரகத்தை அவனுக்கு கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மனந்திரும்பி இயேசுவிடம் வந்தால் அவனின் பாவத்தை மன்னித்து நித்திய பரலோக வாழ்வை இயேசு தர காத்துக் கொண்டு இருக்கிறார்.